வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் அறுபத்தி ஒன்பது, பாகம் பன்னிரண்டு, நின்று கொன்ற தெய்வம். படைத்து வழங்குபவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. ஓட்டல் அபிராமியை இழுத்து மூட திட்டமிட்ட குருராஜன் இதை பற்றி ஆலோசிப்பதற்காக தனது மருமகன் பட்டாபியை அழைத்தார். மாப்பிள்ள, நம்ம பழைய ஓட்டலை பற்றி முன்னாலேயே உங்களாண்ட சொல்லியிருக்கேன். அந்த ஓட்டலை மூட வச்ச பாண்டுவோட ஓட்டலை இப்போ நம்ம மூட வச்சு பழியை தீர்த்துக்கணும். நீங்கள் உங்கள் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோதா ஹோதாவில் சாம்பாரில் பல்லி பாச்சின்னு ஏதாவது ரிப்போர்ட் எழுதி அவர் கடையை இழுத்து மூட வையுங்கோ, அப்போ தான் என் மனசு ஆறும். பட்டாபி ஏதோ கூற வாயை திறப்பதற்கு முன் இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த குருராஜன் மனைவி சீத்தம்மா, இதோ பாருங்கண்ணா, அம்பாளோட அருளால் திரும்பவும் இப்போ நம்ம நல்ல நிலைமைக்கு வந்திருக்கோம். வாசவியோட கடைக்கண் பார்வையும் அவளோட பரிபூர்ண அருளும் இருக்குது. இப்போ நமக்கு அந்த மாதிரி துர்க்குணமெல்லாம் வேணாம். சொன்னால் கேளுங்கோ, நீங்கள் ஏதோ செய்ய போய் அம்பாள் அனுகிரகத்தையே இழந்துடாதீங்கோ, அவ்வளோதான் நான் சொல்வேன். பட்டாபியும் இதே போல் சொல்ல சிறிது யோசித்த குருராஜன் அவர்கள் கூறுவதில் உள்ள உண்மையை உணர்ந்து தனது மனதை மாற்றிக்கொண்டார். இந்த நிலையிலே அன்னை ஸ்ரீ வாசவியின் அனுகிரகத்தை இழக்க யார்தான் விரும்புவார்கள்? எனவே பாண்டுவிற்கு குருராஜன் மூலமாக வர இருந்த தொல்லைகள் அறவே நீங்கின. ஸ்ரீ வாசவியின் கோபத்திற்கு ஆளாக விரும்பாத விதி தனது பார்வையை திரும்பவும் சிதம்பரம் மூலமாக பாண்டுவை நோக்கி திருப்பியது. ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்புமாகவும் இருந்த பாண்டு இப்போது வயதானவர் போல் தளர்ந்து விட்டார். கடையை கதி என்று இருந்த பாண்டு இப்போதெல்லாம் வாரத்திற்கு ஓரிரு மட்டுமே கடைக்கு செல்ல ஆரம்பித்தார். சிதம்பரத்தின் மீது அதீத நம்பிக்கையும் வைத்திருந்தார். பாண்டுவின் மனைவி சுபத்ராவுக்கும் கடையில் உட்கார்ந்து பழக்கம் இல்லை. தான் உண்டு தன் வீடு குடும்பம் உண்டு என்ற பழகிவிட்டாள். அதனால் சுபத்ராவும் ஹோட்டலுக்கு செல்வதில்லை. ஓட்டலின் வரவு செலவு நிர்வாகம் என்று அவளுக்கு எதுவுமே தெரியாது. ஆக ஓட்டல் அபிராமியின் அறிவிக்கப்படாத முதலாளியாக சிதம்பரம் செயல்பட ஆரம்பித்தான். ஓட்டலுக்கு வாங்கும் பொருள்களின் தரம் குறைந்தது. ஆனால் அவற்றின் கொள்முதல் விலை மட்டும் பழையபடியே செலவு கணக்கில் அதிகமாக எழுதப்பட்டது. இப்படி மிச்சப்பட்ட தொகை சிதம்பரத்தின் வங்கி கணக்கில் சேர்ந்தது. பொருட்களின் தரம் குறைந்ததால் ஓட்டல் பலகாரங்களின் சுவையும் விடைபெற்று கொண்டது. கூடவே வாடிக்கையாளர்களும் தமது திசையை குருராஜனது ஓட்டல் பக்கம் மாற்றிக்கொண்டனர். கல்லாவில் காசு விழவில்லை. ஆனால் பாண்டுவின் கையிருப்பு குறைந்து கொண்டே வந்தது. அபிராமி ஓட்டலின் ஒன்றிரண்டு நல்ல சமையற்காரர்களும் சரக்கு மாஸ்டரும் சிதம்பரத்தின் போக்கு பிடிக்காமல் வேலையிலிருந்து நின்று விட்டார்கள். நிமிர்ந்து நின்ற ஓட்டல் அபிராமி இப்போது தடுமாறத் தொடங்கியது. சிதம்பரம் ஓட்டலில் கரண்ட் சுரண்ட வேணி தன் பங்கிற்கு பாண்டுவின் வீட்டில் ஒவ்வொரு பொருளாக பதுக்கி தன் வீட்டை நிரப்பத் தொடங்கினாள். சுபத்ரா இவையெல்லாம் கவனிக்கவே இல்லை. தனது கணவனது உடல்நிலை பற்றிய கவலையே அவளுக்கு அவளுக்கு அளவற்ற பொருள்களும் அலட்சிய போக்கும் அதற்கு மற்றொரு காரணம். தனது வீட்டில் என்னென்ன பொருள்கள் இருக்கின்றன என்ற விவரம் கூட அவளுக்கு தெரியாது. சுபத்ரா விழித்து கொண்ட போது பாதிக்கு மேற்பட்ட பொருள்கள் அந்த வீட்டில் இல்லை. அவள் விழித்து கொண்டதை தெரிந்து கொண்ட வேணி தன் கடத்தல் வேலையை நிறுத்திவிட்டு நல்லவள் போல் நடந்து கொண்டாள். ஓட்டல் அபிராமி கடனில் மூழ்க ஆரம்பித்தது. இதனால் பெருங்கவலை கொண்ட பாண்டு ஒரு நாள் மன அமைதி இழந்து தனது டூ வீலரில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்து கொண்ட சரக்கு லாரியால் மோதி தூக்கி எறியப்பட்டு தலையில் பலத்த காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தலையில் அடிபட்டதால் கோமா நிலையில் சுயநினைவை இழந்து கிடந்தார். மருத்துவமனையில் சுபத்ரா பாண்டுவின் அருகிலேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் கடையும் வீடும் கவனிப்பார் என்று இருந்தன. இவர்கள் உயர்ந்த நிலையில் இருந்தபோது சுற்றத்தாரை இவர்கள் அவர்களின் குணம் காரணமாக புறக்கணித்தார்கள். அதனால் இப்போது எந்த சுற்றத்தாரின் உதவியும் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. இப்படியே ஆறு மாத காலம் ஓடிவிட்டது. பாண்டுவின் வைத்திய செலவு எல்லை மீறியது. ஓட்டல் வேலையாட்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத நிலையில் ஒரு நாள் ஓட்டல் அபிராமி இழுத்து மூடப்பட்டு அதன் சகாப்தம் முடிந்தது. பாண்டு நல்ல நிலையில் இருந்தபோது சேமிக்க தவறிவிட்டார். லட்சக்கணக்கில் வருமானம் இருந்ததால் அவரும் அவரது குடும்பத்தினரும் மிக ஆடம்பரமாக வாழ்ந்துவிட்டனர். இதுபோன்ற நிலையை அவர்கள் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. சுபத்ரா கூட சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொள்ளாமல் இருந்துவிட்டது அக்குடும்பத்தின் துரதிருஷ்டமே. தற்போது சிதம்பரமும் வேணியும் அந்த பக்கம் எட்டியே பார்ப்பதில்லை. ஓட்டல் அபிராமியிலிருந்து சுரண்டிய பணத்தை கொண்டு சிதம்பரம் ஒரு பெட்ரோல் பங்கையும் இருபத்தி ரெண்டு வீடுகள் கொண்ட ஒரு தொகுப்பு வீட்டையும் வாங்கி வாடகைக்கு விட்டிருந்தான். அதில் வந்த வருமானம் சிதம்பரம் வேணி ஆடம்பரமாக வாழ வழி செய்தது. கவலை என்பதே இல்லாமல் எவ்வித மன உறுத்தலும் இல்லாமல் ராஜ வாழ்க்கை வாழ்ந்து விட்டார்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வருமானம் இல்லாமல் செலவும் அதிகமாகவே வேறு வழியின்றி சுபத்ரா அந்த அழகிய பாண்டு மிகவும் நேசித்த வீட்டை விற்க நேர்ந்தது. கடன் போகிய எஞ்சிய பணத்தில் ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு பிடித்து அதில் அக்குடும்பம் சிக்கனமாக வாழ நேர்ந்தது. இறைவன் அருளால் ஒன்பது மாத இடைவெளியில் பாண்டு குணமடைந்தார். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல பாண்டுவின் இந்த நிலைக்கு குலதெய்வத்தை மறந்து வழிபடாதது ஒரு முக்கியமான காரணம் என்பதும் இப்போது தெரி மெதுவாக தெரிந்தது. சேமிக்க மறந்ததும் ஆடம்பர வாழ்க்கையும் பிறரை அளவுக்கு அதிகமாக நம்பியதும் இல்லத்தரசியின் அலட்சிய போக்கும் மற்ற காரணங்கள் என்பது தெளிவாயிற்று. இப்போது தெரிந்து என்ன பயன்? சொகுசான வாழ்க்கை கிடை கிடைத்தும் திட்டமிடாமல் வாழ்ந்து சுகத்தை தொலைத்த அந்த வைசிய குடும்பம் இப்போது இந்த நிலையில் இருக்கிறதே. தலைகள் புரியாத வாழ்க்கை சிதம்பரம் வேணிக்கு. தெய்வம் அதையும் வேடிக்கை பார்த்தது. வேணி எதிர்பார்த்தபடி மிக ஆடம்பரமான வாழ்க்கை அவளுக்கு அமைந்தது. சுபத்ரா அதிக நேரத்தை கோவில்களுக்கு செல்வதில் கழித்தாள். இப்படியே காலம் ஓடிக்கொண்டிருந்த கையில் ஒரு நாள் சிதம்பரமும் வேணியும் உல்லாசமாக கன்னியாகுமரி சென்றார்கள். ஆடம்பரமான லாட்ஜில் தங்கி சிறகடித்து பறந்து கன்னியாகுமரியை சுற்றித் திரிந்தார்கள். கடலில் கடலிலே இறங்கி ஆனந்தமாக குளித்தார்கள். இப்போது தெய்வம் சிரித்தது. கடலில் குளிக்க இறங்கியவர்கள் மீண்டும் கரை ஏறவே இல்லை. ஆம், அன்று ரெண்டாயிரத்தி நாலு ஆம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் திடீரென்று தோன்றி அகோர பசி கொண்ட சுனாமி அவர்களை விழுங்கியது. நூற்றுக்கணக்கான நல்லவர்களுடன் இந்த இரண்டு கயவர்களும் சுனாமிக்கு இரையாயினர். அந்த இருவரையும் தெய்வம் நின்று கொன்று விட்டது. அதே தெய்வம் பாண்டுவுக்கு பாண்டு குடும்பத்தினர் மீது தன் கருணை பார்வையை வீசியது. வளர்ந்துவிட்ட பாண்டுவின் ம மகன் சுரேஷ் அழகிய வாலிபனாக விளங்கினான். திறமை மிக்கவனாக புத்தி கூர்மையான விளங்கிய அவன் படிப்பை முடித்து வெண் பாண்டுவிற்கு வலதுகரமாக செயல்பட ஆரம்பித்தான். மகள் அபிராமிக்கு நல்ல கணவன் அமைந்தான். மிக நல்லவனாக ஒழுக்கம் மிக்கவனான அவன் தனது மாமனார் பாண்டுவிற்கு அனைத்து விவ விஷயத்திலும் உதவிகரமாக விளங்கினான். அக்குடும்பம் ஓட்டல் துறையில் குடும்ப கோணத்தில் மீண்டும் கோலோச்ச துவங்கியது. பாண்டுவின் குடும்பம் மகிழ்ச்சியுடன் பக்தியுடன் தொழுது கொண்டிருந்த அந்த பூஜை அறையில் அவர்களது குலதெய்வம் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரியும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வாசவியும் சிந்திய தெய்வீக சிரிப்பு அந்த வீட்டையே நிறைத்து கொண்டிருந்தது. மீண்டும் அவர்கள் வாழ்க்கையில் வசந்தம் மணக்க ஆரம்பித்தது. முன் முற்றும் நன்றி, வணக்கம். அன்பு நண்பர்களே, இந்த நெடுங்கதையை பற்றிய உங்கள் கருத்துக்களை விமர்சனமாக தெரிவியுங்கள். இந்த சேனலை வாராகி வாராகி ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அந்த பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.